ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் எனது இறைவன் அருள் பெற்ற ஆத்ம வணக்கம். எதற்காக இந்த பதிவு என்றால், நாம் இந்த உலகில் வாழும் வரை ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு பொருளை சார்ந்துதான் வாழ வேண்டும். என்னவென்றால், உணவு என்று ஒன்று இல்லை என்றால் மனிதன் வாழ முடியாது. இறை இறைவன், உணவுதான் நமக்கு இறைவன் என்பதை நாம் அனைவரும் அணிந்த ஒன்றா அறிந்த ஒன்றாகும். இந்த உலகில் எவ்வளவு புண்ணிய ஸ்தலங்கள் இருக்கின்றன. ஆனால் நாம் மனிதர்களோ எவ்வளவு புண்ணிய ஸ்தலம் இருந்தும் மனிதர்கள் அதை உணர்வதில்லை. ஆ, கடவுளா பார்த்துக்கலாம் என்ற வார்த்தையில் போகின்றார்கள். ஆனால் இந்த உலகில் அனைத்துக்கும் பெரியவன் எவன் என்றால் எம்பெருமான் ஈசன் மட்டுமே. இப்பொழுதெல்லாம் எங்கு பார்த்தாலும் அந்த இடத்தில் இத்தனடி லிங்கம், இந்த இடத்தில் இத்தனடி லிங்கம் என்று லிங்கத்தை மட்டுமே குறிக்கின்றது இந்த உலகம். ஏனென்றால் ஈசன் ஒருவனால் மட்டுமே இந்த உலகம் உருவாக்கப்பட்டது என் உருவாக்கப்பட்டது என்பதற்கு ஓர் முக்கிய ஆதாரமாக விளங்குகின்றது. எந்த அயல் நாட்டில் தோன்றினால் கூட லிங்கம்தான் கிடைக்கும். ஏனென்றால் உலகமே அவருடையதல்லவா? அதனால்தான் ஐயன் அவ்வளவு சாதாரணமான மக்களை படைத்தது இல்லை. ஐயனை பொறுத்த வரையிலும் ஐயனுக்கு நாம் எல்லோரும் குழந்தைகளே. அவர் தன் குழந்தைகளுக்கு ஒருபோதும் துன்பம் கொடுப்பதே இல்லை. நாம் செய்யும் பிரதிபலனை பொறுத்ததே நமக்கு இன்பம் துன்பம் அனைத்தும் வந்து நமக்கு நேர்கிறது. இதுவே உண்மையின் நியதி.
இறைவன் அவர் நன்மைக்காக மட்டுமே நம் மனிதர்களை அனைவரையும் படைத்திருக்கிறார். ஆனால் மனிதர்கள் அதை மறந்து தீயதெல்லாம் எதெல்லாம் இருக்கின்றதோ அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு நன்மையை மறுத்து விடுகின்றனர்கள். இதுதான் நடக்கின்றது இந்த உலகத்தில். என்ன செய்வதென்றே தெரியவில்லை இறைவா. இந்த உலகில் ஏனப்பா இப்படி ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்கின்றார்கள் என்று என்னால் உணரவே முடியவில்லை. யார் நல்லவர்கள், யார் தீயவர்கள் என்று யாரையும் சொல்லவும் இயலாது, சொல்லவும் கூடாது, சொல்லவும் முடியாது. ஏனென்றால் நமக்கு அந்த தகுதி இல்லை. நல்லவர் என்று சொல்வதற்கும் தகுதி இல்லை, தீயவர் என்று சொல்வதற்கும் தகுதி இல்லை. இதையெல்லாம் சொல்வதற்கு எவன் ஒருவன் படைத்தா படைத்திருக்கிறானோ அவனுக்கே அத்தகுதி எல்லாம். ஏனென்றால் ஏ ஆர் ரகுமான் அவர் எப்படி சொன்னாரோ தெரியவில்லை. ஆனால் ஒரே ஒரு வார்த்தை அவர் கூறினார். என்ன கூறுகிற கூறியிருக்கிறார் என்றால், எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அதுதான் உண்மையும் கூட. இறைவன் என்பது ஒருவர் மட்டுமே, ஈசன், அவ்வளவுதான். ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒவ்வொரு மகான்கள் தோன்றுகிறார்களே தவிர, ஆனால் மனிதர்கள் அதை உணர்வதில்லை. நபிகள் நாயகம் ஒரு மகான், ஏஸ் இயேசுநாதர் ஒரு மகான். ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒவ்வொரு மகான்கள் தோன்றிக்கொண்டே தான் இருக்கின்றார்கள். ஆனால் மனிதர்கள் மனிதர்கள் நாம் அனைவரும் அவர்களை பைத்தியக்காரர்கள், சுயநலவாதிகள், பிச்சைக்காரர்கள் என்று பட்டம் சூட்டி விடுகிறோம். ஆனால் அது அல்ல உண்மை. யார் யாரை வேண்டுமானாலும் இறைவன் ஆட்கொண்டு விடுவார் கூடிய விரைவில். ஏனென்றால் அவருக்கு அது எளிதில் முடிக்க முடியும். ஆனால் மனிதர்களால் வந்து இறைவனிடத்தில் எளிதில் நெருங்க முடியாது. ஏனென்றால் அவன் வரும்பொழுதே அவ்வளவு பாவ மூட்டையை சுமந்து கொண்டு வருகின்றான். அதனால் இறைவன் மனிதர்களை படைக்கும்போது தூய வெண்மை படைத்த மனிதர்களாக தான் படைக்கிறார்கள். ஆனால் நாம் மனிதர்கள் வளரும் பொழுது என்ன செய்கிறோம் என்றால், ஒரு வெள்ளை வேட்டியை துவைத்து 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 போடும் பொழுது அதன் நிறம் மாறிவிடும். அதன்படி நாம் மனிதர்கள் அனைவரும் மாறிவிடுகிறோம். ஏனென்றால் பணம், காசு, பொன், பொருள், ஆசை, காமம் என்று அனைத்திலும் நமது மனம் விழுந்து விடுகிறது.
அனைத்துக்குமே நமக்கு உரிமை உண்டு. அது அளவோடு இருந்து விட்டால் நமக்கு துன்பம் வராது. அளவுக்கு மீறினால் அனைத்தும் நாம் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். இதுவே இயற்கையின் நியதியும் கூட, இறைவனின் உண்மையும் கூட. நான் இதை எதற்காக கூறுகிறேன் என்றால், ஒவ்வொரு மனிதனும் யாரோ ஒருவருக்கு உதவிகளை நிச்சயம் செய்யுங்கள் என்று கூறுகிறேன். அவ்வளவுதான். உங்களால் முடிந்தால் ஓர் ஐந்து ரூபாய் கொடுத்து ஒரு டீ வாங்கி கொடுக்கலாம், அல்லது இரண்டு ரூபாய் கொடுத்து ஒரு பேனா கூட வாங்கி கொடுக்கலாம். ஏனென்றால் அவர்களுக்கு அது உதவியாக இருக்கும். ஒரு சிறு தொழில் செய்யும் மனிதர்களிடம் எதுவானாலும் வாங்குங்கள். நாம் பெரிய இடத்தில் போய் வாங்கினால்தான் நமக்கு கௌரவம் என்று எண்ணாதீர்கள். ஏனென்றால் சிறு தொழில் செய்யும் மனிதர்களும் மனிதர்கள்தானே. அவர்கள் மிகவும் வறுமையில் இருந்துதான் ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறார்கள். அவர்களை நாம் வளர்த்து விட வேண்டும். சிறு தொழிலை பார்த்தால் ஏளனமாய் பார்க்காதீர். நான் எல்லோரையும் இந்த வார்த்தை கூறவில்லை. யாரோ ஒருவர் செய்வதை நான் சொல்லுகிறேன். யாரோ ஒருவர் என்றால் என் கண் முன்னால் நடக்கின்ற ஒன்றை நான் கூறுகிறேன். அவ்வளவுதான். ஓர் மனிதன் ஒரு சிறு தொழில் செய்துதான் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று அவனுடைய மனதில் இருந்தால், அவனுடைய விதியின்படி அப்படியாக இருந்தால் அது அப்படியே கூட நடக்கட்டுமே. ஏன் அதை இவங்கிட்ட போய் இதெல்லாம் வாங்கினா நல்லா இருக்குமா என்று ஏன் கூறுகிறீர்கள் மக்களே? தயவு கூர்ந்து இந்த வார்த்தையை தவிர்த்து விடுங்கள். இது அனைவருக்கும் பொருந்தாது. அப்படி கூறும் மனிதர்களுக்கு மட்டுமே பொருந்தும். என்னை மன்னித்து விடவும். நான் யாரையும் குறை கூற இந்த பதிவை இடவிடை பதிவை இடவில்லை. என்னை மன்னித்து விடவும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. புரிந்து கொள்ள வேண்டும்.